அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, PG TRB exam 2024க்கு உண்டான சிலபஸ் சேஞ்ச், எப்படி நியூ சிலபஸ் வந்து இருக்கலாம், அதை பற்றி நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா TN set exam 2024 உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து ஜூன் மந்த் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் வந்து டிசம்பர் மந்தில் ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய பேர் TN set எக்ஸாமுக்கு உண்டான மெட்டீரியல் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எந்த மாதிரி படிக்கிறது, எந்த மாதிரி மெட்டீரியல் வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து TN set exam. So உங்களுக்கு நல்லாவே தெரியும், வருகின்ற ஜூன் மந்த் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் PG TRB எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய PG TRB syllabus வந்து படிங்க. அதே சமயம் ப்ளஸ் வந்து பாலிடெக்னிக் சிலபஸும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி படிச்சுக்கிங்க. சரி, நீங்கள் PG TRB syllabus plus வந்து பாலிடெக்னிக் சிலபஸ் ரெண்டு சிலபஸும் கம்பேர் பண்ணி படிக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த TN set எக்ஸாமை கொடுத்த சிலபஸோட நமக்கு ஒரு 80 to 85% வந்து சேமாக தான் இருக்கும். மீதி வந்து ஒரு 15 ஒரு 15% வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், இல்லை கம்மியாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் PG TRB எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களா இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் சிலபஸ் வந்து தரவாக படிங்க. அதே சமயம் பாலிடெக்னிக் சிலபஸில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி அதை கம்பேர் பண்ணிவிட்டு ரெண்டு சிலபஸும் வந்து நீங்கள் தெளிவாக படித்தாவே ஒரு 80%னாச்சும் நீங்கள் வந்து இந்த TN set எக்ஸாமோடைய சிலபஸ் வந்து நீட்டாக கவர் பண்ணி படிக்க முடியும். அதே சமயம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20% வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த CSR net, UGC net பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிலபஸ் கொஞ்சம் லைட்டாக மாறலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த 80லேருந்து 85% சிலபஸுங்கிறது சேம் தான். ஸோ PG TRB plus polytechnic syllabus இது ரெண்டும் கவர் பண்ணி படித்தாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேப்பர் 1 ப்ளஸ் வந்து பேப்பர் 2க்கு வந்து என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. பேப்பர் 1க்கு ப்ளஸ் வந்து பேப்பர் 2. இந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த UGC net இருக்கு இல்லையா, UGC நெட்டோடைய பேப்பர் 1க்கு உண்டான சொல்யூஷன் புக்கு வந்து வாங்குங்க. UGC net paper 1ன்னு போட்டு ப்ரீவியஸ் இயர் சொல்யூஷன் புக்குன்னு சொல்லி அமேசான் இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்குங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் கொஷின்ஸ் பேப்பர்னாச்சும் அதில் இருக்கும். ஸோ அந்த 15 வருஷம் கொஷின்ஸ் பேப்பர் நீங்கள் பார்க்கும்போது எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்கிறாங்க, எப்படி சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த கொஷின்ஸுக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாவே போதுமானது. கடைசி நேரத்தில் அந்த பேப்பர் 1க்கு ஒரு புக்கு ஒன்று வாங்கிட்டு அதுக்கு வந்து நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறதை விட எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டுக்கிறாங்க, அந்த கொஷின்ஸுக்கு உண்டான சொல்யூஷன் எப்படி, அந்த கொஷின்ஸில் வந்து எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து மறுபடியும் கேட்கலாம் அந்த டாப்பிக்கிலேருந்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா அந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஈஸி தான். ஸோ மறக்காமல் தயவு செஞ்சு அந்த UGC NET paper 1 previous year solution புக்குன்னு சொல்லி அமேசான் இல்லைன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. ஒரு 400 இல்லைன்னா 500 ரூபாக்குள்ளே இருக்கும். ஒரு 15 வருஷம் கொஷின்ஸ் பேப்பர். ஸோ நம்ம கொஷின்ஸ் மட்டும் பார்த்தா போதுமா சார் அப்படின்னு கிடையாது. அந்த டாபிக் ரிலேட்டடாக நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எப்படி கலெக்ட் பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு சாம்பிள் வந்து நான் காமிக்கிறேன். நிறையா ஃபைல்ஸ் வந்து நானும் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த பேப்பர் 1க்கு ரிலேட்டடாக. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அந்த பேப்பர் 1க்கு கூகுளில் போய் நம்ம எப்படி தேடணும், எந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேஜர் தான், அது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம். PGTRB plus வந்து பாலிடெக்னிக் டிஆர்பி சிலபஸே வந்து நல்லா தெளிவாக கம்பேர் பண்ணி படிங்க, இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, சப்போஸ் நீங்கள் சயின்ஸ் குரூப்பாக இருந்தீங்கன்னா சிஎஸ்ஆர் நெட்டு, அதே மாதிரி சிஎஸ்ஆர் நெட்டோடைய சொல்யூஷன் புக் வந்து வாங்குங்க. உங்களுடைய மேஜருக்கு ஒரு 15 வருஷம் சொல்யூஷன் புக் வந்து வாங்கிட்டு எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, எப்படி சொல்யூஷன் வந்து சால்வ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம படிக்கிறது நிறையா படிப்போம், நம்ம அத்தனை பேருமே படிப்போம். ஆனால் கொஷின்ஸுன்னு வரும்போது எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்களோ அப்படி வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து வாங்கிட்டு அது வந்து செக் பண்ணி பாருங்கள், எப்படிலாம் வரும், இப்போ சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த கொஷின்ஸுக்கு, நம்ம படிக்கிற மெத்தட் வந்து கரெக்டாக இந்தந்த டாபிக்ஸ் வந்து நம்ம படிச்சிருக்கிறோமா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கம்பல்சரி வாங்கிக்கிங்க. சிஎஸ்ஆர் நெட்டு பேப்பர் 2க்கு உண்டானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் குரூப்பு. ஓகேங்களா? இதுவே வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தீங்கன்னா யூஜிசி நெட். ஓகேங்களா? UGC net. So நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் இயர் சொல்யூஷன் புக் வந்து வாங்கிக்கிங்க. அதில் டாபிக்ஸ் படிக்கும் போது தான் தெரியும் நம்ம இந்த டாபிக் படிச்சிருக்கிறோமா இல்லை படிக்கலையா, எந்த மாதிரி சிலபஸ் வந்து கவர் பண்ணிக்கிட்டு வரோம், எந்த டாபிக்ஸ் இருந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க. இந்தந்த டாபிக் இம்பார்ட்டன்ட், இதுலேருந்து ஒரு 20 கொஷின்ஸ் வரும், இதுலேருந்து ஒரு 30 கொஷின்ஸ் வரும், சாரி 30 மார்க்கு 20 மார்க்ஸ் வந்து கேட்பாங்க எப்பயுமே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும் போது தான் ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் 1க்கு உண்டானது எப்படி நம்ம கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும், எந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம பேச வந்தது வந்து பார்த்திங்கன்னா PGTRB exam 2020 syllabus வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25%. ஸோ நிறைய பேர் சொல்லக்கூடிய, சார் ஏன் சார் ஃபேக் நியூஸ் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கும் சந்தோஷம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஓல்டு சிலபஸாக கொடுத்துட்டாங்க. ஒரு வேளை சரி இந்த தடவை அவங்க பழைய சிலபஸ்லேயே வந்து எக்ஸாம் வந்து எழுதிட்டோம், சேஞ்ச் பண்ண வேணாம், நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து சந்தோஷம்தான். ஏன்னா நிறைய பேர் ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா பண்ணியிருப்போம், ஓல்டு சிலபஸ் 10 யூனிட்டுமே நல்லா தெளிவாக படிச்சிருப்போம். திடீர்னு சிலபஸ் சேஞ்ச் ஆகும்போது நமக்கும் கொஞ்சம் ஃபீலிங்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ ஓல்டு சிலபஸே மறுபடியும் கொடுத்தாலும் 100% வந்து சந்தோஷம். சப்போஸ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, புது சிலபஸ் கொடுக்குறாங்க, அதுக்காக தான் மெயினாக ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் ஃபேக்குன்னு வந்து எடுத்துக்க வேண்டாம். எப்படி வந்தாலும் நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ சிலபஸ் சேஞ்சுங்கிறது ஒரு 20லேருந்து 20% வந்து சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து 11th 12th base பண்ணி மெயினாக சயின்ஸ் குரூப் வரீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த நீட் இருக்கு இல்லையா, அப்போ நீட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக வந்து இருக்குது இந்த எக்ஸாமு. ஸோ இது பேஸ் பண்ணி நமக்கு 11th 12th எந்தெந்த டாபிக்ஸ்லாம் இருக்குது இதெல்லாம் வந்து அவங்க நியூ சிலபஸில் வந்து ஆட் பண்ணலாம். சப்போஸ் நம்ம நியூ சிலபஸ் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஓல்டு சிலபஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓல்டு சிலபஸ் 100% அப்படியே கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25% வந்து நியூ சிலபஸ் வந்து ஆட் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சிலபஸாக ஒரு 125% சிலபஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன், ஓகேங்களா. சப்போஸ் இல்லை இந்த ஓல்டு சிலபஸ் 100%இல் வெறும் 80% மட்டும் அவங்க எடுத்துகிட்டு 20% வந்து கேன்சல் பண்ணுறாங்க, தேவையில்லாத சிலபஸில் எடுத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு 20% வந்து கொடுத்துட்டு மறுபடியும் நமக்கு வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா 100% சிலபஸ் வந்து கொடுக்கலாம் சேஞ்சு பண்ணி. இது ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பி. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் தான் வந்து சிலபஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இருக்கிற சிலபஸ்லேயே அவங்க நியூ டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணி நமக்கு புதுசாக ஒரு சிலபஸ் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இருக்கிற சிலபஸ்லேயே சில டாபிக்ஸ் வேணான்னு அந்த டாப்பிக்கெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் எக்ஸ்ட்ரா சில டாபிக்ஸ் ஆட் பண்ணி மறுபடியும் நமக்கு ஒரு புது சிலபஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம் சிலபஸை பொறுத்த வரைக்கும். நம்மளால் சொல்ல முடியாது. சிலபஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும் எந்தெந்த டாபிக் வந்து ஆட் ஆயிருக்கு, எந்தெந்த டாபிக்ஸ் வந்து எடுத்துருக்குறாங்க அப்படின்னு தெரியும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பழைய சிலபஸே வந்து நீங்கள் நல்லா தெளிவாக படிங்க. ப்ளஸ் வந்து இந்த 11th 12th புக்ஸில் உங்களுக்கு தெரியும் இந்தந்த டாபிக்ஸ்லாம் வந்து நம்ம சிலபஸில் வந்து இருக்குது, நம்ம மேஜர் சிலபஸில் இருக்குதுன்னா அந்தந்த டாபிக் 11th 12th எங்கெங்கே கொடுத்துருக்குறாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா பேசிக்ஸ்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க 11th 12th பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த டாபிக்ஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி பார்த்துங்க. ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பி இந்த மெத்தடு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், சிலபஸுங்கிறது சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஃப்ரேம் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாடு கெசட்டில் வர்றதுக்கு மட்டும்தான் பெண்டிங்கு. எப்போ சார் நமக்கு சிலபஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதுவும் கொஷின்ஸாக கேட்குறீங்க.
நமக்கு வந்து 2 ஆப்ஷன் வந்து இருக்குங்க. ஒன்று, நியூ சிலபஸ் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி, நோட்டிஃபிகேஷன் முன்னாடியோ இல்லை எக்ஸாமுக்கு முன்னாடியோ, சாரி நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து மேஜரான இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இருக்கக்கூடியது. சப்போஸ் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் நமக்கு நியூ சிலபஸே கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூட சில டைம்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலேஜ் டிஆர்பி இருக்கு இல்லையா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு வந்து எழுத போகிறாங்க இல்லையா, அந்த டிஆர்பியில் வந்து அப்படி தான் பண்ணாங்க. சிலபஸ் வரும்போது தான் அதுக்கு உண்டான, சரி நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் அதுக்கு உண்டான சிலபஸே சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி கூட அவங்க பண்ணலாம். மேக்ஸிமம் 3 மந்த்துக்கு முன்னாடி கொடுக்கணும். இது வந்து கவர்மெண்ட் ரூலு, இது வந்து ஜியோவே இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எப்படி வேணால் நடக்கலாம். டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்பவே முடியாது. சரி, நீங்கள் எதுக்கும் ரெடியாக இருங்க. சிலபஸ் சேஞ்ச் ஆனாலும் நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா நம்ம படிக்கக்கூடியது கரெக்டாக படிக்கணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி தான் எந்த ஒரு பலனும் கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோம், எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறோம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு வந்து கை கொடுக்க போகுது. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு வந்து யாருமே இது ஃபேக் நியூஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. ஒருவேளை பழைய சிலபஸ் கொடுத்தா சந்தோஷமாக நம்ம எடுத்துக்குவோம். சப்போஸ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, நமக்கு புது சிலபஸ் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகிக்கிறது புத்திசாலித்தனம். ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th book கொஞ்சம் பேஸ் பண்ணி படிங்க. அதேமாதிரி வந்து அந்த நீட்டு எந்தெந்த சாப்டர்லாம் வந்து நம்ம உங்களுடைய மேஜருக்கு தெரியும் இல்லையா, எந்தெந்த சாப்டர்லாம் நீட்டில் வந்து இருக்குது, எந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிக்கிங்க. ஏன்னா 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் பிஜிடிஆர்பி டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்க போகிறீங்க. ஸோ அவங்கள வந்து நீட் எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த ஒரு மோட்டிவில் கூட அவங்க சிலபஸ் வந்து ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் உஷாராக வந்து படிங்க, படிக்காமல் விட்றாதீங்க. அதேமாதிரி எக்ஸாம் எப்போ வருது என்ன வருதுன்னுலாம் யாருமே தயவு செஞ்சு யோசனையே பண்ணாதீங்க. நாம் படிக்கிறோம், இந்த தடவை வேலைக்கு போகிறோம், இதுதான் நம்மளுடைய கான்செப்டாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு பேசிக் ஐடியா வந்து கொடுத்துருப்பேன் டிஎன் செட் எக்ஸாமுக்கும் பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அதே சமயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம்.